இன்னொரு லைவ்ல போகுது, லைவுக்கு போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கரெக்டு தான். அதுதான் நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். நிறைய பேர்த்துக்கிட்ட நான் அதான் சொல்றேன். ஒரு லைவ்ல நடக்கிற விஷயம் எதுக்காக இன்னொரு நேரலைக்கு போகுது? அப்படி கொண்டுட்டு போகாதீங்க. அப்படி கொண்டுட்டு போனா தேவையில்லாத சிக்கல்கள் தான் வரும்,
பிரச்சனை தான் வரும்.
பிரச்சனை தான் வரும்.
ம்.
யாராவது பார்த்தா அப்படிதான் பார்ப்பாங்க அப்படின்னு இதுலயும் நீங்க வச்சு விட்டுறலாம்.
அது எனக்கு தெரிய மாட்டேங்குதுல்ல.
நான் வச்சு விடுறேன், வச்சு விடுறதா இந்த போட்டோ.
ஆஹா, நம்ம மூஞ்ச பார்த்தா தான், ஏம்மா ஏம்மா அப்படி பண்றீங்க அப்படிம்பாங்க.
ஆஹ் இல்ல ராஜ் பாண்டரங்க சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி வச்சு ஒரு தடவை போட்டு விடுங்க. ஹாய்னு சொல்லியிருக்காங்க. மதிப்புக்கு மரியாதைக்குரிய எனது அன்பு மருமகன் கேப்டன் ஜாக்ஸ் பெர சொல்லியிருக்காரு.
அவர் எப்பவுமே ஹாயா தான் ஆழ்த்திக்கிட்டு இருக்கிறாரு.
இல்ல இல்ல அப்பப்ப ஏதோ போட்டுட்டு இருக்காரு.
எப்ப ஃபர்ஸ்ட் லைக் இதுல யாரோ போட்டு.
அப்படி எந்த லைவுக்கு போய் என்ன சொன்னீங்க ஜாக் அண்ணா அப்படி சொல்லியிருக்காங்க. எனது அன்பு மகள் செம்பருத்தி அவங்க சொல்லியிருக்காங்க. அப்படி போனா ரொம்ப ஜாலியா இருக்கும் அப்படி நினைச்சு வேற லைன்ல போய் நம்ம லைவை பத்தி சொல்றாங்க. அதுல சில பேர் நம்மளால் பாதிக்கப்பட்டவங்களா கூட இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா,
அது உண்மைதான், உண்மைதான், உண்மைதான்.
உண்மைதான்.
எல்லா இடத்துலயும் நமக்கு நல்லவங்களும் நாலு பேர் இருக்காங்க, கெட்டவங்களும் நாலு பேர் இருக்காங்க. ஏதோ ஒண்ணு பேசிட்டு ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு தான் இருக்காங்க, ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு தான் இருக்காங்க.
யாரோ ஃபர்ஸ்ட் லைக் போட்டிருக்காங்க. கமாண்ட் போடுங்க, கமாண்ட் போடுங்க.
பண்ணாம இருக்க முடியறது இல்ல.
லைக் போட்டவங்களே கமாண்டும் போடுங்க. லைக் போட்டவங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. யாரோ ஒரு லைக் போட்டாங்க. நம்ம லைவ்ல நடக்கிறது நம்மளதோட முடிஞ்சு போயிடணும்.
அப்படி போனா ரொம்ப ஜாலியா இருக்கும் அப்படின்னு நினைச்சு வேற லைன்ல போய் நம்ம லைவை பத்தி சொல்றாங்க. அதுல சிலர் நம்மால் பாதிக்கப்பட்டவர்களாக கூட இருக்கக்கூடும். எஸ் எஸ் எஸ்
பாதிப்படுற அளவுக்கு நம்ம லைவ்ல எதுவுமே நடக்கல.
ஏதாவது ஒண்ணு நடந்திருக்கலாம், அவங்க மனசுக்கு அது பாதிக்கப்பா இருக்கலாம்.
ம்ஹும்.
உம்
அடியாத்தி கெட்ட பையா நீ.
அங்கிட்டு இங்கிட்டு போய் கடைசியில என் முடியல கை வைக்கிறீங்களே தங்கச்சிமா, நான் என்ன நான் என்ன பண்ண, வாயில்லா பூச்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
யாரு ஜாக்கு?
மதிப்புக்கு மரியாதைக்குரிய எனது அன்பு மருமகன் கேப்டன் ஜாக்ஸ்பெரா சொல்லியிருக்காரு.
ஜாக்கு யாரோ ஒரு லைக்கு போட்டிருக்கிறாங்க, யாருன்னு தெரியல. நல்லா உள்ளங்கள் அப்படி கமாண்ட் போட்டா தான் அந்த லைக்கோட பெருமை.
யாருப்பா அது வாயில்லா பூச்சி நீங்களா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மதிப்புக்கு மரியாதைக்குரிய எனது அன்பு மகள் செம்பருதி அவங்க சொல்லியிருக்காங்க.
ஆமா, இளைய பல்லவன் லைவ்ல ஒரு லைக் போட்டிருக்கிறீங்கோ.
இளைய பல்லவன் நேரலை ஓடிட்டு இருக்குது, அதுக்கு சொல்றாங்க.
அப்படியே எபிக்கு அப்படியே வந்து அதுலயும் ஒரு கமாண்ட் போட்டு போயிருங்க.
அது ஒரு வகையான பப்ளிசிட்டி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எபிக் சொல்றாங்க. கிட்டத்தட்ட அது உண்மைதான். அதை தான் மக்கள் விரும்புறாங்க. ஒரு இடத்துல நடக்கிற ஒரு நிகழ்ச்சியை இன்னொரு இடத்துல கொண்டுட்டு போறாங்க. அதுக்கு வந்து எந்த பேப்பரும் தேவையில்லை, எந்த மையம் தேவையில்லை, எந்த வகையான காசும் தேவையில்லை. ஆஹ் விளம்பரம் என்ன, அதுக்கு எந்த ஹீரோயினோ ஹீரோவோ நடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. சூப்பரான பப்ளிசிட்டியா தான் இருக்குது. கிட்டத்தட்ட இது அப்படிதான் நடக்குது.
இங்கேயே அந்த பாதிக்கப்பட்டவர்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா அத்தை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இங்க இதுலயே இருக்காங்களா?
அதுல ஃபர்ஸ்ட் வந்து ஜாக்ஸ் பேரா தான்.
ஐயோ! இப்ப நான் என்னன்னு சொல்றது? நான் முடிஞ்ச வரைக்கும் நான் முடிஞ்ச வரைக்கும் வந்து ஆரம்பத்துல இருந்து நான் நேரலை போட ஆரம்பிச்சப்ப இருந்து நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க.
நான் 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 ஒத்துக்கிறேன்.
நீங்க வந்து எல்லாருக்கும் ரொம்ப மரியாதையோட பேசுறீங்க, மரியாதை கொடுக்குறீங்க, அது வந்து நடிப்பு அப்படின்னு சொன்னாங்க. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் யதார்த்தமா தான் இருக்கேன். ஏன்னா சின்ன வயசுல இருந்து எனக்கு சொல்லி கொடுத்தது அது. அதனால நிறைய மாத்திக்க சொன்னாங்க. நான் மாத்திக்கவே மாட்டேன் அப்படின்ட்டேன். அதனால நான் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து எல்லாரையும் மதிச்சு மரியாதை கொடுத்து கரெக்டா தான் பேசியிருக்கேன். நான் எதுவும் தப்பா பேசணும்னா என் மனசுக்கோ மனசாட்சிக்கோ எதுவும் இல்லை. சில விஷயங்களை பத்தி பேசும் பொழுது சிலருக்கு வந்து கொஞ்சம் பாதிப்புகள் இருக்கக்கூடும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க அப்படின்னா அது அவங்க இடத்துல இருந்து சொல்றாங்க. அதை நாம என்ன சொல்ல முடியும்? ஒரு தடவை சாப்ஜி வந்திருந்தாரு, அதாவது காலம் பொன் போன்றது வந்திருந்தாரு. அவர் சொன்னாரு, மத்தவங்க கிட்ட பேசும்பொழுது நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசுறீங்க, எங்களுடைய கருத்து வரும்பொழுது மட்டும் வேற மாதிரி படிக்கிறீங்க அப்படின்னு. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நான் ஒரே மாதிரி தான்ப்பா படிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். ஆனா அவர் நம்ப மறுத்துட்டாரு. நானும் என்னால முடிஞ்ச வரைக்கும் விளக்கம் சொன்னேன். பட் ஆனா அதை அவர் கேட்கல. நான் அதுக்கப்புறம் நான் எதுவும் சொல்ல விரும்பல. சரி ரைட் ஓகே, அது அவர் இடத்துல இருந்து சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அந்த மாதிரி சில நேரங்கள்ல அது அப்படி தோணும். பட் ஆனா எனக்கு அப்ப எந்த ஃபீலிங்ஸ் இல்லை. அந்த ஃபீலிங்ஸ் இருந்தா நான் சொல்லுவேன்.
ஜாக்கு இளைய பல்லவனுக்கு ஒரு லைக் போட்டுருங்க.
நேற்று போனில் சொல்லி இருந்திருக்கல, அதை சொன்னேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனது நீங்க சொன்னீங்களா நேற்று போன்ல? ஓ, நம்ம நேரலையில
ம் ஆ ஆ ஆ ஆமா ஆமா ஆமா.
இருக்கலாம் இருக்கலாம் மேபி. இதை எங்க வேணாலும் கொண்டு போய் வச்சுக்கலாம். நீங்க உங்க வீட்டுல கூட வச்சுக்கலாம். இதுல கருத்து வந்துச்சுன்னா அது பாட்டுக்கு அதை வந்து படிச்சுட்டு இருப்பாங்க.
இளைய பல்லவன் சிங்கிற சேனல்ல நேரலைய ஓடி கொண்டு இருக்கிறது. அப்படியா அந்த பக்கம் வந்து ஒரு லைக் போட்டுருங்கோ சாமிகளா, வாங்க. ஒண்ணு என்ன பத்து கூட போடுங்கோ, யாரும் கேட்க மாட்டாங்க.
பிரதீப் வந்திருக்காங்க. வணக்கம் அப்பா அம்மா சொல்லியிருக்காங்க. வணக்கம் வணக்கம் பிரதீப்.
பிரதீப். உம்
யாருமே பார்க்கல, நிறுத்திடுறீங்களா?
இளைய பல்லவன் பிள்ளைங்க வந்தா அந்த பக்கம் வந்தா லைவ் போடலாம்.
ரெண்டாவது லைக் விழுந்திருக்கு.
ஆஹ் அப்படியே வந்து டக்கு டக்கு டக்குன்னு கமாண்டும் போடுங்கப்பா. கமாண்டு போட மாட்டேங்கிறீங்க. கமாண்டு போடுங்க, லைக் போடுங்க.
சந்தனம் ஆன்லைன் ரேடியோ ஒண்ணுதான். ஐயா அப்பா, இங்க ஒரு நேரலை ஓடி இருக்கு, இங்க ஒரு நேரலை ஓடிட்டு இருக்கு. சந்தனம் வந்துட்டார்.
சந்தனம் அவர்களே,
ஒண்ணுதான்.
சந்தனம் அவர்களே, இனிய இரவு வணக்கம், வாங்க.
நீங்க சொன்னதை நான் கவனிச்சேன். மதிப்புக்கு மரியாதைக்குரிய சந்தனம் ஆன்லைன் அவர்களே, அதாவது பாடம் போடுறாங்க அப்படின்னு சொன்னீங்களா, பாடம் தான் அவங்களுக்கு கொஞ்சம் வெக்கம் வந்துருச்சு. உண்மைதான் உண்மைதான், பாடம் தான் போடுறாங்க.
ஆமா, நம்மளுக்கு அவ்வளவுதான்ப்பா வரும். பாப்பா பண்ணுச்சு.
லைக் போட வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஓகே, மிக்க மகிழ்ச்சி. பிரதீப் அவங்க வந்திருக்காங்க, லைக் போட வந்திருக்காங்க. சந்தனம் அதில் வந்திருக்காங்க. இளைய பள்ளம் இல்ல
பிரதீப், ஹாய் பிரதீப், இனிய இரவு வணக்கம், வாங்க. பிரதீப் யாரு?
ஒண்ணுதான். ஒண்ணுதான்.
பேராண்டி தான்.
ம் ம். சந்தனம் அவர்களே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
அப்படியே குமார் ஜானு லைவுக்கு வந்துருங்க. அப்படியே அங்க ஒரு கருத்து வச்சு கருத்து போட்டு ஹாய்
வணக்கம் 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 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மதிப்புக்கு மரியாதைக்குரிய எனது அன்பு மருமகன் கேப்டன் ஜாக்ஸ்பரா இளைய பல்லவன்ல சொல்லியிருக்காங்க. மூணாவது லைக் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மிக்க மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
மிக்க மகிழ்ச்சி. மூணு பேர் பாக்குறாங்க, மூணு லைக் போடுறாங்க. அதாவது இந்த போட்டோ வச்சு வீடியோ போடுறது எப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தோம்ல எனது அன்பு மருமகன் கேப்டன் ஜாக்ஸ்பர் அவர்களே, அதை பத்தி பேசிட்டு இருக்கும்போது இப்படியா அப்படின்னு சொல்லி டச் பண்ணி பார்த்தா, ஓ இப்படிதான் போல இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுச்சு.
ஆதியா வணக்கம். எமோ எப்போ வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆதி வந்திருக்காங்க. இந்த போட்டோவை பார்த்து சந்திரமுகி வடிவேல் நினைவுக்கு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பரவாயில்ல, யாரோ ஒருத்தர் ஞாபகத்துக்கு வர்றாங்களே.
ஆமா, ஞாபகத்தை வர்றாங்கல்ல.
ஆமா, யாருமே ஞாபகத்துக்கு வரல, வராம போயிட்டாதான் வருத்தம். அடடா யாருமே ஞாபகத்துக்கு வரல அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு வடிவேல் ஞாபகம் வருது இல்ல, அதை பார்த்த உடனே உங்களுக்கு ஒரு சிரிப்பு வரும். அந்த சிரிப்புக்கு அப்ப நான் தானே சொந்தக்காரன். ஹாய்னு சொல்லியிருக்காங்க. மதிப்புக்கு மரியாதைக்குரிய எனது அன்பு மருமகன் கேப்டன் ஜாக்ஸ்பர்.
அந்த ஹாய் எதுக்கு யூடியூப் வேற விட்டான்னு தெரியல.
பிரதீப் பிரதீப் வந்தது சொல்லியிருக்காங்களா? பேரம்பேத்தின்னு சொன்னீங்களா? இல்ல இல்ல வெற்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வெற்றியா?
ஓகே,
ஓகே ஓகேடா ஓகேடா ஓகேடா.
அப்படி ஒரு நடிப்பு சந்திரம் அவங்க சொல்றாங்க, அப்படி ஒரு நடிப்பு.
ஆமா, அப்படி ஒரு நடிப்பு அவ்வளவுதான் வருது. நம்ம என்ன பள்ளிக்கூடத்துக்கா போன படிச்சோம், நடிப்பு ஸ்கூலுக்கா போனோம், அப்படியே வர்றதை அடிச்சு விட வேண்டியதான்
ஓகே ஓகே, நான் நிறுத்திடுறேன் நிறுத்திடுறேன் நிறுத்திடுறேன்.
இல்லையா?
ஒரு லைவ் நடத்துங்க மாமா, அப்புறம் அந்த லைவ் நடத்துங்க, ரெண்டையும் சேர்த்து நடத்தாதீங்க, எனக்கு ரொம்ப தலை சுத்துது அப்படி. இல்ல எனது அன்பு மருமகன் கேப்டன் ஜாக்ஸ் அந்த போட்டா வச்சு லைவ் போறது எப்படின்னு சொல்லி இப்ப தமிழ் கிட்ட கேட்டுட்டு இருந்தோம். எபிக்கும் சொல்லிட்டு இருந்தாரு. அது தெரியலன்னு சொல்லும் பொழுது அந்த லைவ் அப்படி போட வேண்டியதா இருந்துச்சு. அது எப்படி அப்படின்னு சொல்லி, அதனால அது அப்படியா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காக போட்டோம். மற்றபடி ரெண்டு லைவ் எல்லாம் போடல, ஒன்றுதான். ஹாய்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஓகே, எங்கேயே தண்ணி போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இது தெளிப்பிக்கல அதுக்கு.
சரி ஓகே ஓகே சந்தனம் அவர்களே, ஓகே மீண்டும் நாம இந்த நேரலை குமார் ஜானு நேரலைக்கு வாங்க, நாம சந்திப்போம். மதிப்புக்கு மரியாதைக்குரிய சந்தனம் அவங்களுக்கு இனி நெஞ்சார்ந்த நன்றிகள் மற்றும் வாழ்த்துக்கள். லைவ் போட்டா நல்லா இருக்கும். டூகெதர் நாளைக்கு போடலாம். நான் இன்னைக்கு இன்னைக்கா
இன்னைக்கு நீங்க பிஸியா இருந்தீங்கல்ல மருமோனே, நீங்களே இன்னும் சாப்பிடாத இருக்கிறீங்க. இன்னும் சாப்பிடல.
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, உங்களுக்கு நீங்க எப்படின்னு தெரியல, வேலை இருக்குதுன்னு தெரியல.
நாளைக்கு லீவ் தானே, ஞாயிற்றுக்கிழமைனா
ஞாயிற்றுக்கிழமை லீவ் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை தனிப்பட்ட விஷயத்துல அங்க அங்கன்னு போவாங்க.
பஸ்ஸுக்கு காசு தாங்க, அது குமார் ஜான் லைவ் வர்றதுக்கு.
பஸ்ஸுக்கு ஓ பஸ்ஸு காசு தட்டுமா வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சந்திரன்.
சரி வாங்க, நீங்க வந்துருங்க. அப்புறம் பஸ்ஸுக்காரர் நின்னா வேணாலும் நான் காசு கொடுத்துட்றேன்.
ஆமா, பஸ்ஸுக்கார இந்த இடத்துக்கு வந்து நின்னோடனே காசு கொடுத்துடலாம்.
காசு கொடுத்துடலாம்.
நாளைக்கு எல்லாம் கொஞ்சம் வெளியே அங்கங்கன்னு மக்கள் போவாங்கல்ல,
ஜாக்கு
கேட்டு பார்க்கலாம் ஜாக் எப்படின்னு.
மேலதான் இருக்கும்னு நினைக்கிறேன் நம்ம ஜாக்குக்கு.
ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலை ரெண்டு மணி வரைக்கும் வே- தான் வேலை. அதுக்கப்புறம் லீவ் தான். ஓகே ஓகே, அதுக்கப்புறம் லீவ் தான்.
ஓகே, அப்படின்னா சரி.
சரி சரி.
ம், ஓகே ஓகே.
அப்படின்னு சாயந்தரம் லீவுன்னா சாயந்தரம் நாம பேசிக்கலாம்.
வரேன் வரேன் அப்படிங்கிறாங்க. வாங்க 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 சந்தனம் அவர்களே.
ஓகே ஓகே. சந்தனம் அவர்களே, நாம அந்த நேரலைக்கு போவோம். மூணு பேர் பார்த்துட்டு இருக்காங்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
மருமனுக்கு வேற தலை சுத்துதாமா.